வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தந்தி TVக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது முதல் டாபிக். thanthi tv கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. மும்பையில் இந்தியாவின் மிக அதிக விலை கொண்ட வீட்டை இளம் தொழிலதிபர் லீனா காந்தி திவாரி வாங்கியிருக்காங்க. பிரபல மருந்து நிறுவனமான USV limited இந்த கம்பெனியுடைய தலைவர் தான் லீனா காந்தி திவாரி, இளம் தொழிலதிபர். மும்பையில் ஓர்லி பகுதியில் கடலை பார்த்த மாதிரியான ஒரு வீடு 639 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கியிருக்காங்களாம் லீனா காந்தி திவாரி. இதை thanthi tv செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. இளம் தொழிலதிபர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. எனது இளம் தொழிலதிபரா? லீனா காந்தி திவாரிக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? 68 வயசு. ஆனால் thanthi tv இளம் தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்ன ஒழுங்கா ஸ்டடி பண்ணிட்டு நியூஸ் கார்டெல்லாம் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தந்தி TVக்கு இப்போ அடிமேல அடியாக விழுந்துக்கு இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, 10th 12th எக்ஸாமினேஷனில் நல்ல மதிப்பெண் பெற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு விஜய் வந்து பாராட்டி சான்றிதழ்லாம் வழங்கியிருக்காரு, பரிசு வழங்கியிருக்காரு. அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் விஜய்க்கு ஒரு பட்டம் சூட்டுறாங்க. இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூட்டுறாங்க நடிகர் விஜய்க்கு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பி, அவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. காமராஜர் கல்வித்துறையில எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு பெரிய புரட்சியை கொண்டு வந்தாரு தெரியுமா? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே கல்விக்கூடங்களை நோக்கி நகர்ந்தது அந்த மதிய உணவு திட்டத்தின் காரணமாக தான். ரெண்டு பேரை பார்த்துருக்காரு, ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க ரெண்டு பசங்க. ஸ்கூல் போலையான்னு கேட்டிருக்காரு. அந்த பசங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடு மேய்ச்சாலாவது ஒரு வேளை சாப்பாடாவது சாப்பிடலாம், ஸ்கூலுக்கு போனால் ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்க சொல்லியிருக்காங்க. உடனே அப்பா அவருக்கு யோசனை வந்திருக்கு, ஸ்கூலில் பேசாமல் சாப்பாடை போட்டால் வயிறும் நிறையும், மாணவர்களும் படிப்பாங்களே, அந்த கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களாம் படிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். ஆனால் அவருடைய பேரை எடுத்து இளைய காமராஜர் அப்படின்னு விஜய்க்கு பட்டம் சுட்டுறீங்க, இது நியாயமா இருக்கா? நடிகர் விஜய் மீது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு சமீபத்தில் முன்வைக்கப்பட்டுச்சு. annamalai முன் வச்சாரு. அதுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல தவெக. என்ன தெரியுமா, விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேர்ல CBSE பள்ளியை விஜய் நடத்தி வராரு. லட்சக்கணக்கான ரூபாய் ஃபீஸு, ப்ரீகேஜி எல்கேஜிக்கே லட்சக்கணக்கில் ஃபீஸு. காமராஜர் கல்வி இலவசமாக கிடைக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு நினைச்சவர். ஆனால் விஜய் கல்வியை ஒரு வியாபாரமாக பார்க்குறாரு. அதனால தான் லேக் கணக்கில் ஃபீஸ் வந்து வாங்குறாரு. அப்போ விஜயும் காமராஜரும் ஒன்னா அப்படின்னு பாஜக கேள்வி மேலே கேள்வியா, அப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் கேள்வி மேலே கேள்வியாக வந்து எழுப்புறாங்க. ஸோ இதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு விஜய் ஒரு அறிக்கை விடுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த இருமொழி கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணணும் தமிழ்நாடு அப்படின்லாம் கிளாஸ் எடுப்பார். ஆனால் அவர் நடத்தக்கூடிய அந்த பள்ளி இருக்குல்ல, CBSE பள்ளி, அதில் 3 மொழிகள் வந்து சொல்லித்தரப்படுது. ஹிந்தியெல்லாம் கட்டாயமாக சொல்லித்தரப்படுது. ஹிந்தி தினத்தையொட்டி அங்கே செலிப்ரேஷன்லாம் நடந்திருக்கு.
இவரை காமராஜரோட வந்து கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு பெரிய டிபேட் நடக்குதுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக கவர்மெண்ட், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய சிக்கல் இப்போ ஒன்று உருவாயிருக்கு. என்னன்னா வர ஜூன் 2ஆம் தேதி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தை கட்சிகள்லாம் சென்னையில் ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க ஜூன் 2ஆம் தேதி. தமிழக அரசாங்கம் எப்படி அதுக்கு பர்மிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. முதல்ல என்ன போராட்டம் தெரியுமா? கடந்த மே 21, 22 அப்போ சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல்களுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு ஆபரேஷன் வந்து நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆபரேஷன்ல நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் 27 நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதுல நக்சல் குழுவுடைய தலைவர் பசவராஜும் ஒருத்தன். இப்போ இதுக்கு தான் கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஜனநாயக நாட்டில் வாழ்றோம், அவங்கள பிடிச்சி சட்டப்படி அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலாம், எப்படி அவங்க மேலே வந்து என்கவுண்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் கொதிச்சுக்கு இருக்காங்க. இப்போ அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் 2ஆம் தேதி புரொட்டஸ்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த நக்சல்கள்லாம் எவ்வளவு அப்பாவி பொதுமக்கள் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் தெரியுமா? அவங்கள அரெஸ்ட் பண்ணி வருஷ கணக்காக சட்ட போராட்டங்களை வந்து நடத்தணுமா? சொகுசா சிறைக்குள்ள வந்து இருப்பானுங்க. இது மாதிரியான கொடூரமான நக்சல்களுக்கெல்லாம் என்கவுண்டர் தான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த பலர் பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சூழல்ல தான் ஜூன் 2 சிபிஎம், சிபிஐ, விசிகே எல்லாம் ப்ரொட்டஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு தமிழக அரசாங்கம் அனுமதி கொடுக்கவே கூடாது. எப்படி கொடுக்கலாம்? நக்சல்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இது இருக்குது, எப்படி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக தமிழக அரசாங்கத்தை டேக் பண்ணி விமர்சனம் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹிந்து முன்னணியுடைய ஹெட் என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்யூனிஸ்டுடைய துணை அமைப்பு தான் நக்சலு அப்படிங்கிறது இப்போ ப்ரூவ் ஆயிருச்சு. இப்போ இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்களே, இதுல இருந்தே ப்ரூவ் ஆயிருச்சு கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய துணை அமைப்பு தான் நக்சல்கள் அப்படின்னும், மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள்லாம் அர்பன் நக்சலாக வந்து செயல்பட்டு வருது அப்படின்னு ஹிந்து முன்னணியுடைய தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது மாதிரியான போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கிறது தமிழகத்துல இந்த நக்சல் சிந்தனை ஊன்றுவதற்கு ஒரு வகையில காரணமாயிரும். அதனால எக்காரணம் கொண்டும் இது மாதிரியான போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பாஜக உரத்த குரலோடு பதிவிடுறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.